பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 128, இறை வார்த்தைகள் 3 மற்றும் 4. உம் இல்லத்தில் உம் துணைவியார் கனி தரும் திராட்சை கொடி போல் இருப்பார். உண்ணும் இடத்தில் உம் பிள்ளைகள் ஒலிவ கன்றுகளைப் போல் உம்மை சூழ்ந்திருப்பர். ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் ஆடவர் இத்தகைய ஆசி பெற்றவராய் இருப்பார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய மக்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிக்கும் பொழுது நாம் நிறைவு பெற்ற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆண்டவராகிய கடவுள் யாரையுமே அரை குறைவாக ஆசீர்வதிப்பது இல்லை. அதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காக ஒவ்வொரு நாளும் நம்மிடம் கடந்து வருகின்றார். நம்முடைய குடும்பத்தில் அவர் இடைப்படுகின்றார். அவர் நம்மோடு தங்குகின்றார், நம்மோடு இருக்கின்றார். நம்மை நிறைவாக அவர் பலப்படுத்துகின்றார். பலவீனத்தோடு நாம் இருப்பது அவருடைய விருப்பம் அல்ல. சமாதானம் இன்றி வாழ்வது அவருடைய விருப்பம் அல்ல. நமக்குள் ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய செயல்பாடுகளையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், குடும்பத்தில் தவறு எங்கே என்று ஆராய்ந்து பாருங்கள் என்று சொல்லுகின்றார். நமக்கு ஒரு குடும்ப வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றார். எல்லோருக்கும் தாய் தகப்பனை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். அவர்கள் கணவனும் மனைவியுமாக அந்த உலகத்தில் வாழ்கிறார்கள். அவ்வாறு வாழும் பொழுது சில நேரங்களிலே குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்கும், மனத்தாங்கல் இருக்கும். சில நேரங்களிலே ஏதாவது ஒரு தவறை செய்யும் பொழுது நாம் நம்பிக்கை இழந்து போய் விடுகின்றோம். அந்த நேரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுத்து விட்டு நாம் இணைந்து இந்த உலகத்திலே வாழ முயற்சி செய்ய வேண்டும். அந்த தவறு எங்கே இருக்கிறது என்பதை பார்த்து அந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டு மீண்டுமாய் ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நீங்கள் அதை விட்டு விட்டு இருவரும் சண்டை போட்டுக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சினை ஒரு நாளும் தீராது. எனவே ஒவ்வொரு நாளும் ஆய்ந்தறிந்து பாருங்கள், எந்த இடத்தில் நான் தவறு இருக்கின்றேன், எந்த சூழ்நிலையில் என்னுடைய மனைவியை நான் அடித்திருக்கின்றேன், பேசி இருக்கின்றேன் தவறாக, ஏன் நான் பேசினேன் என்பதை ஆய்ந்து அறிந்து பாருங்கள். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் இருவருமே பல வகையான ஒரு மனிதர்களை நீங்கள் இந்த உலகத்தில் சந்திக்கிறீர்கள். நீங்கள் இருவருமே தனித்தனியான குடும்பங்களில் இருந்து வந்து இருக்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் எத்தனையோ கிலோமீட்டர் தள்ளி ஒரு குடும்பத்தில் பிறந்து இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை இணைத்திருக்கின்றார். திருமணம் விண்ணகத்தில் நிச்சயிக்கப்படுகிறது என்று சொல்லுவார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, நமது குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் இறை வார்த்தைகளை தருகின்றார். இந்த பைபிளில் எழுதப்பட்டு இருக்கின்றது. அந்த இறை வார்த்தைகளை வாசித்து அப்படியே இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உங்களுடைய குடும்பங்களை நடத்துங்கள். எளிதாக அந்த தவறை யாரு கொண்டு வந்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். பாருங்கள், நீங்கள் குடும்ப தலைவராக இருக்கலாம், எங்கேயோ ஒரு இடத்தில் போய் ஒரு தவறை செய்யலாம். அந்த தவறு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை பின்தொடர்ந்து வரும். அது உங்களுடைய குடும்பத்தை பாதிக்கும். ஒரு குடும்ப தலைவன் தவறு செய்யக்கூடிய வேளையிலே அவன் பாவத்தை அந்த குடும்பத்துக்குள் கொண்டு வருகின்றான். ஒரு குடும்ப தலைவி தன் கணவனுக்கு தெரியாமல் ஒரு பாவத்தில் விழக்கூடிய வேளையிலே அவள் குடும்பத்துக்குள் அந்த பாவத்தை கொண்டு வருகின்றார். இதனால் அநேக குடும்பங்கள் எளிதாக பிரிந்து விடுகின்றது. சாத்தானுடைய திட்டமே பிளவுபடுத்தக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கின்றது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சகோதரர் என்னோடு தொடர்பு கொண்டு பேசினார்கள். அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் என்னிடம் சொன்னார்கள். நான் அவர்களிடம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, எந்த சூழ்நிலையிலும் பிரிந்து போய்விடாதீர்கள். கணவனும் மனைவியுமாக மகிழ்ச்சியோடு வாழுங்கள். நீங்கள் உங்களுடைய கணவரை விட்டு கொடுத்து பேசக்கூடாது யாரிடம். எனவே நீங்கள் உங்களுடைய மனைவியை விட்டு கொடுத்து பேசக்கூடாது. மற்றவர்களுக்கு முன்பாக அவர்களை தாழ்த்தி பேசக்கூடாது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்குள் ஒரு கோபம் வரும் பொழுது நீங்கள் அந்த இடத்தை விட்டு கடந்து சென்று விடுங்கள். அல்லது குடும்பத்தில் பிரச்சினை, அது அழகான ஒரு இறைவார்த்தை ஆண்டவர் கொடுத்து இருக்கின்றாரே, உமது இல்லத்தில் உன் துணைவியார் கனி தரும் திராட்சை கொடியை போல் இருப்பார்கள், உன்னுடைய பிள்ளைகள் உன்னை சூழ்ந்து ஒலிவ கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்று. அப்படி என்றால் ஒலிவ கன்றுகள் அப்படி செழிப்பாக வளருமாம். உங்களுடைய பிள்ளைகள் உங்களை சூழ்ந்து செழிப்பாக இருக்கும் பொழுது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான தருணம் என்று. இதுதான் ஆடவர்களுக்கு, கணவருக்கு, தந்தையருக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆசையாக இருக்கின்றது. எனவே ஆண்டவர் என்னை கவனித்துக் கொண்டு இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து தவறு செய்யாதபடி ஆண்டவரிடம் திரும்புங்கள். குடி பழக்கத்தில் இருக்கலாம், நீங்கள் புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கலாம், அதை விட்டு விடுங்கள். ஏன் அதற்கு நீங்கள் அடிமையாக இருக்க வேண்டும்? உங்களுடைய குடும்பத்திற்குள் கடந்து வாருங்கள், மன்னிப்பு கேளுங்கள், விட்டு கொடுங்கள், அன்பு செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். உங்களுடைய தவறு எல்லாவற்றையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். உரோமையர் 13வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடனாய் இருக்கட்டும். பணம் கடன் வாங்குவது அல்ல, அன்பு கடனாய் இருக்கட்டும் என்று சொல்லுகின்றார். ஒருவருக்கொருவர் அன்பு செய்யுங்கள். எங்கு அன்பு இல்லையோ அந்த இடத்திலே சாத்தான் எளிதாக புகுந்து விடுவான். நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 18வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை என்று. நீங்கள் சில நேரங்களில் பெருமை பாராட்டி கொண்டு அலையலாம், அது ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்காது. எந்த ஒரு மனிதனோ எந்த ஒரு மனிதையோ பெருமையோடும் பெருமையோடு அலையக்கூடிய வேளையிலே ஆண்டவர் அவர்களை விட்டு கடந்து போய்விடுவார். ஏனென்றால் அகந்தை வரும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் விழுந்து போய் விடுவார்கள். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு ஒரு ஆலோசனை ஆண்டவர் கொடுக்கின்றார் பாருங்கள். 1 கொரிந்தியர் 7வது அதிகாரம் 3வது இறை வார்த்தை, கணவர் தன் மனைவிக்கு மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும், அதுபோல் மனைவியும் தன் கணவருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே அந்த உரிமைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். யாரும் உங்களை தவறாக பேச முடியாது, உங்களுடைய குடும்பத்தை அழிக்க முடியாது. எனவே ஆண்டவர் கொடுத்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து குடும்பத்தில் எங்கு தவறு இருக்கிறது என்பதை ஆய்ந்து அறிந்து பார்த்து இந்த நாளிலே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மனம் மாறுங்கள், மனம் திரும்புங்கள், ஆண்டவரிடம் கடந்து வாருங்கள், குடும்ப ஜெபத்தை அதிகரியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது சிறு நேரம் ஜெபிப்போமா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக எங்களை தேடி நாடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் திரு குடும்பமாய் வாழ வேண்டும் என்பதே ஆண்டவரே உமக்கு விருப்பமாய் இருக்கின்றது. எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய தவறுகளை நாங்கள் அறிந்து கொள்ளாதபடி, புரிந்து கொள்ளாதபடி எங்களுடைய மனக்கண்கள் அடைக்கப்பட்டு இருந்தனவே. இந்த நாளில் நீர் எங்களுடைய கண்களை திறந்திருக்கின்றீர்.
ஆண்டவரே, இந்த நாள் முதல் நாங்கள் விட்டு கொடுத்து வாழவும், ஒருவருக்கொருவர் அன்பு செய்து வாழவும், நாங்கள் எப்பொழுதும் தாழ்ச்சியோடு நடக்கவும் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஆண்டவரே, மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும். அதுபோல நாங்கள் இந்த நாளில் வாழக்கூடிய நாட்களிலே குடும்பங்களில் இருக்கக்கூடிய தீமைகள் அனைத்தையும் நாங்கள் விலக்க வேண்டும். உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. கனிவான உள்ளத்தை எங்களுக்கு கொடுப்பீராக. நல்ல முயற்சி செய்து ஆண்டவரே குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய மனநிலை எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. உம்மோடு இணைக்கப்பட்டு வாழவும் ஒவ்வொரு நாளும் உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து மன்றாடக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, குடும்பம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். நீங்கள் என்ன தவறு செய்திருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து மனமாறுங்கள். நீங்களும் திருக்குடும்பமாய் வாழ முடியும். இப்பொழுது திரு குடும்பத்தில் வாழ்ந்த நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.